தமிழக அரசியல்ல மிகப்பெரிய பேசு பொருளா இருக்க விஷயம் என்னன்னா, காவல்துறை வந்து சவுக்கு சங்கரை அரெஸ்ட் பண்ணதாங்க. இன்னைக்கு என்ன இருக்குன்னா, இன்னைக்கு அதிகாலை வந்து Savukku Shankar theni தனியார் விடுதியில வந்து தங்கியிருந்திருக்காரு. அப்ப போய் கோவை காவல்துறையினர் வந்து அவரை வந்து அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. இதுக்கான காரணம் வந்து என்ன வந்து சொல்லியிருக்காங்கன்னா, Savukku Shankar அவர்கள் வந்து காவல்துறையினரை பத்தி அவதூறா ஒரு சில கருத்துக்கள் வந்து பேசியிருக்காரு. இது மட்டும் இல்லாம பெண் காவலரை பத்தி தவறா வந்து பேசியிருக்காரு. இதனாலதான் அவர் மேல நடவடிக்கை எடுக்கும் விதமா அவரை வந்து அரெஸ்ட் பண்ணிருக்கோம் அப்படின்ற மாதிரி இப்ப வந்து முதல்கட்ட தகவல் வந்து வெளியே இருக்கு. இதுல ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, சவுக்கு சங்கரை வந்து கோவை காவல்துறையினர் தானே வந்து அரெஸ்ட் பண்ணாங்க. அதனால தேனில இருந்து கோவைக்கு வந்து அவரை வந்து கார்ல வந்து கூப்பிட்டு வந்திருக்காங்க. அந்த மாதிரி கூப்பிட்டு வரும்போது என்ன இருக்குன்னா, தாராபுரம் பக்கத்துல வந்து அவர் வந்த கார் வந்து ஆக்சிடென்ட் வந்து ஆயிருக்குங்க. அதுக்கப்புறம் வந்து சவுக்கு சங்கரை ஹாஸ்பிட்டல்ல வந்து அட்மிட் பண்ணி அவருக்கு ஃபர்ஸ்ட் எய்ட் ட்ரீட்மெண்ட் எல்லாமே வந்து முடிச்சதுக்கு அப்புறம் இப்ப வந்து சவுக்கு சங்கரை கோவைக்கு வந்து கூப்பிட்டு வந்திருக்காங்க. இப்ப Savukku Shankar அவர்களோட கைதுக்கு கலவையான விமர்சனங்கள் வந்து வந்துட்டு இருக்குங்க. ஒரு சில பேர் வந்து என்ன சொல்றாங்கன்னா, திமுக அரசு வந்து வேணும்னே சவுக்கு சங்கரை வந்து டார்கெட் பண்ணி அவரை வந்து அரெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி காரணத்தை சொல்லி வந்து அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி இருந்தே சவுக்கு சங்கரோட ஆதரவாளர்களை நிறைய வந்து அரெஸ்ட் பண்ணிட்டே வந்துட்டு இருக்காங்க. இதுக்கு முன்னாடி கூட என்ன ஆச்சுன்னா, சவுக்கு மீடியால ஒர்க் பண்ணிட்டு இருந்த ஒரு லாயர் ஸ்டூடெண்ட்டை கூட வந்து அரெஸ்ட் பண்ணி அவனை வந்து வெளியே விட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா சவுக்கு சங்கருக்கு ஆதரவா சோசியல் மீடியால ஒருத்தர் வந்து பதிவு ஒண்ணு போட்டிருந்தாரு. அவர் வந்து ரோட்ல நடந்து போகும்போது தகராறுல வந்து ஈடுபட்டார் அப்படின்றதுக்காண்டி அவரை வேற வந்து அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த சவுக்கு மீடியால ஒர்க் பண்ற ஒரு சில பேரை இன்னும் வந்து தேடிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதுல இருந்தே என்ன தெரியுது, வேணும்னே சவுக்கு சங்கரை வந்து டார்கெட் பண்ணணும், அவர் சம்பந்தப்பட்ட எல்லாருமே வந்து அரெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு திமுக அரசு வந்து தெளிவா இருக்காங்க அப்படின்றது மட்டும் வந்து தெரியுது. இதுக்கான காரணம் என்ன, Savukku Shankar வந்து தமிழக அரசை எதிர்த்து நிறைய விஷயங்கள் வந்து போல்டா வந்து பேசுறாரு. அதே மாதிரி காவல்துறை எதிர்த்து வந்து கேள்வி கேட்கிறாரு. இந்த ஒரு விஷயத்த வந்து அடக்கணும், அவரை பேச விடக்கூடாது அப்படின்றதுக்காண்டிதான் இந்த மாதிரி அவரை வேணும்னே வந்து அரெஸ்ட் பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில பேர் வந்து சவுக்கு சங்கருக்கு ஆதரவா கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா இன்னும் ஒரு சில பேர் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அதெல்லாம் வந்து கிடையாதுப்பா, Savukku Shankar வந்து தப்பு பண்ணிருக்காரு, அதனாலதான் வந்து அவர் அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. ஏன்னா அவர் பேசும்போது நம்மளே வந்து பாக்குறோம், ஒரு சில இடத்துல வந்து நிறைய தேவையில்லாத விஷயங்கள் வந்து பேசுறாரு, பெண் காவலரை பத்தி பேசினா சும்மா விடுவாங்களா, அதனாலதான் வந்து அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. அவர் வந்து தப்பு பண்ணா அவர் மேல நடவடிக்கை எடுத்துதானே வந்து ஆகணும். இப்ப அவர் அரெஸ்ட் பண்ணாம விட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் தொடர்ந்து இதே மாதிரிதான் வந்து பேசுவாரு, இது மாதிரி நிறைய பேர் வந்து பேசுவாங்க. அதனால பெண் காவலரை பத்தி யாருமே தப்பா பேசக்கூடாது அப்படின்றதுக்காண்டிதான் இந்த மாதிரி ஒரு நடவடிக்கை வந்து எடுத்திருக்காங்க. இப்ப Savukku Shankar வந்து அரெஸ்ட் பண்ணிட்டா அடுத்து யாரும் இந்த மாதிரி பேச மாட்டாங்களேன்னு சொல்லி இது மாதிரி ஒரு சில பேர் வந்து தமிழக அரசுக்கு ஆதரவாகவும் கருத்துக்களை வந்து பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா இன்னும் ஒரு சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, எல்லாம் கரெக்ட், இப்ப Savukku Shankar வந்து பெண் காவலரை பத்தி அவதூறா பேசிட்டாரு அப்படின்றதுக்காண்டி அவரை வந்து அரெஸ்ட் பண்ணிருக்கீங்க. இதே மாதிரி நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா பெண்களை அவதூறாவும் நிறைய விஷயங்கள் வந்து பேசுறாங்க, அவங்க எல்லாத்தையும் அதே மாதிரி வந்து அரெஸ்ட் பண்ணணும்ல, சவுக்கு சங்கருக்கு ஒரு நியாயம், மத்தவங்களுக்கு ஒரு நியாயமா அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? Savukku Shankar அவர்களை வந்து அரெஸ்ட் பண்ணது சரின்னு நினைக்கிறீங்களா, இல்ல தவறுன்னு நினைக்கிறீங்களா அப்படின்ற உங்களோட கருத்தை என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.